வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, எந்த விதமான மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளாமல், அது மட்டும் இல்லாமல் மருத்துவரையும் அணுகாமல் நமது உடம்பில் வரும் நோய்களை நாமே பார்த்து கொள்கிற மாதிரியான ஒரு வழிமுறையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எஸ்பி சிக்ஸ் இல்லைன்னா ஸ்பிளின் சிக்ஸ் சொல்லுகிற அக்குபஞ்சர் புள்ளியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதிகமான நண்பர்கள் ஆங்கில மருத்துவத்தை தேடி நோயினால் வரும் தாக்கத்தை எதிர்கொள்ளாமல் விரைவான தீர்வு பெற உடனடியாக
மருத்துவத்தை தேடுகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் நம்ம உடம்பில் நோயினால் வரும் தாக்கத்தை எதிர்கொள்ள மசாஜ் செய்வதன் மூலம் வரும் பயன்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
அந்த மசாஜ் செய்கிறதுலையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்பிளின் சிக்ஸ்ன்னு சொல்கிற இந்த புள்ளியை பற்றி தான். அதான் அக்குபஞ்சர் பாயிண்ட்டை பற்றி. ஸ்பிளின்னு சொன்னோன்னா நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது மண்ணீரல் என்று சொல்லலாம். ஆமாங்க, நம்ம மண்ணீரலை மசாஜ் செய்ய முடியுமா கேட்குறீங்களா? இல்லை. முதலில் மண்ணீரல் அப்படின்னா என்ன என்று பார்ப்போம். அதாவது நம்ம உடலில் உள்ள ஒரு உள்ளுறுப்பு என்று சொல்லலாம். உள்ளுறுப்புன்னு சொல்கிறானே, அது எங்கே இருக்குன்னு தெரியுமா? அந்த உறுப்பு நம்ம உடம்புல அடி வயிற்றில் இடது மேல் திசையில் அமைந்துள்ள உறுப்பாகும். அதாவது இரைப்பைக்கு மேலே இடது பக்கத்தில் இருக்கிறது. இதை எப்படிப்பா மசாஜ் செய்ய முடியும்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அது முடியாது. ஆனால் அதுக்கு பதிலாக இந்த உள்ளுறுப்பு மசாஜ் செய்ய முடியாததுனால நம்ம உடம்புல உள்ள இன்னொரு பகுதியை வந்து மசாஜ் செய்கிறதால நம்மளுக்கு வர்ற பெனிஃபிட்டு வந்து இதில் அதிகமாக இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
அதாவது எஸ்பி சிக்ஸ் என்கிற இந்த புள்ளி வந்து இந்த படத்தில் இருக்கிற மாதிரி நம்ம உள் கணுக்காலுக்கு மேலே நான்கு விரலுக்கு வச்சு அதுக்கு மேலே உள்ள ஒரு புள்ளி. அதாவது இது வந்து மென்மையாக தான் இருக்கும் இந்த புள்ளி. அதாவது நம்ம விரலை வச்சு லைட்டாக அதை நவுட்டி பார்த்தோன்னா அந்த புள்ளி வந்து கரெக்டாக தெரியும். அடுத்ததாக நம்ம இந்த ஸ்பிளின் சிக்ஸ்ன்னு சொல்கிற அந்த புள்ளியை வந்து மசாஜ் செய்கிறதால என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்னென்னா மண்ணீரலை வலுப்படுத்துகிறது. அதாவது ஸ்பிளின்னு சொன்னாலே மண்ணீரல் தான். அதாவது நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள கிருமிகளை எதிர்த்து போராடும். அதனாலேயே நம்ம மண்ணீரல் வந்து வலுப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலை தாக்கும் பாக்டீரியா மற்றும் வைரஸ்களை எதிர்த்தும் போராடுகிறது. ரெண்டாவது பெனிஃபிட் என்னென்னா கல்லீரலின் செயல்பாட்டை ஊக்குவிக்கிறது. அது எப்படி அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள சர்க்கரை மற்றும் தேவைக்கு அதிகமான கொழுப்பை வந்து கட்டுப்படுத்துவதால் நம்ம உடம்புல உள்ள கல்லீரலை வந்து ஊக்குவிக்குது. மூன்றாவது பெனிஃபிட் என்னென்னா தோல் பிரச்சனைகளை நீக்குகிறது. அதாவது அரிக்கும் தோல் அலர்ஜி, அப்படி இல்லைன்னா வெப்பத்தினால் ஏற்படும் தோல் அலர்ஜி, இது எல்லாமே நம்ம இரத்த வெப்பத்தால் ஏற்படுது அப்படின்னா அதை குணப்படுத்துகிறது. நான்காவது பெனிஃபிட் என்னென்னா சிறுநீரகங்களை வலுப்படுத்துகிறது. அதாவது நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள கழிவுகளை வந்து நீக்குகிறது. அதனால் நம்ம சிறுநீரகங்களை வந்து வலுப்படுத்துகிறது. அஞ்சாவது பெனிஃபிட் என்னென்னா கால் வலி நீங்க உதவுகிறது. அது எப்படி அப்படின்னா டோனிஃபிகேஷன் முறையை பயன்படுத்தி நம்ம உடம்புல உள்ள கால் வலி இருக்குது அப்படின்னா, நம்ம ரொம்ப நேரம் நிற்கும்போது கால் வலிக்கு அப்படின்னா அதோட வலியை இந்த பாயிண்ட்டை மசாஜ் செய்கிறதால அது வந்து ரிலீஃப் ஆகுது, அதாவது வலி வந்து குறைகிறது. ஆறாவது பெனிஃபிட் என்னென்னா உயர் ரத்த அழுத்தம் நீங்குகிறது. அது எப்படி அப்படின்னா நம்ம ரத்தத்தில் உள்ள கெமிக்கல், அதாவது பாக்டீரியா, வைரஸ் இது எல்லாத்தையுமே ஃபில்ட்ரு பண்ணி வெளியே எடுத்துருது. அதனால் உயர் ரத்த அழுத்தம் ஏற்பட வாய்ப்பில்லை. ஏழாவது பெனிஃபிட் என்னென்னா செரிமான கோளாறுகளை நீக்குகிறது. அதாவது நம்ம உடம்புல உள்ள கல்லீரல் வந்து வலுப்படுத்துவதால் நம்மளுக்கு வந்து செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த ஏழு பயன்கள் வந்து முக்கியமான பயன்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பயன்கள் இந்த புள்ளியை வந்து மசாஜ் செய்யும்போது பெனிஃபிட்டாக இருக்கும். முக்கியமான குறிப்பு என்னென்னா, அதாவது பெண்கள் வந்து கர்ப்ப காலத்தில், அதாவது ப்ரெக்னன்சி டைமில் வந்து இந்த புள்ளியை மசாஜ் செய்யக்கூடாது. மற்றபடி இந்த புள்ளியால் வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த புள்ளியை வந்து கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷமாவது, அதாவது ரெண்டு காலுக்குமே கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்படி மசாஜ் செய்யும்போது நம்மளுக்கு இந்த ஏழு பயன்கள் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பயன்கள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இது மாதிரி மூணு அக்குபஞ்சர் பாயிண்ட் பார்த்துருக்கோம். அது என்ன இல்லைன்னா டியூ டுவெண்ட்டி சிக்ஸ், ரெண்டாவது வந்து எல்ஐ லெவன், மூணாவது வந்து ஜிவி ஃபோர்டீன் அப்படின்னு சொல்கிற புள்ளியை பற்றி பார்த்துருக்கோம். இந்த மூணு புள்ளியுமே நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலில் உள்ள லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வந்து நான் இதோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே கொடுத்துருப்பேன் இந்த மூணு லிங்க்குமே. அதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த மூணு லிங்க்கு வீடியோ பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இத்தனை பயன்கள் உள்ள இந்த வீடியோ வந்து நமக்கு மட்டும் தெரிந்தால் போதுமா, நம்மளை சுற்றியுள்ள நண்பர்களுக்கும் தெரிய வேண்டாமா? அதனால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சைடில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காகவே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.